தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோவின் மூத்த உறுப்பினர் சுபாஷ் அவர்கள் இயற்கை எய்தினார். தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோவின் மூத்த உறுப்பினர் அமரர் சுபாஷ் அவர்களுக்கு எமது ஆழ்ந்த இரங்கல்கள். தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ இயக்கத்தின் மூத்த உறுப்பினர் சுபாஷ் அவர்கள் வவுனியாவில் உடல்நலக் குறைவால் இயற்கை எய்தினார். கடந்த 24/11/2024 அன்று இயற்கை எய்தியுள்ளார். அமரர் சுபாஷ் அவர்கள் மறைந்த தலைவர் ஸ்ரீஅண்ணாவின் காலத்தில் எமது டெலோ இயக்கத்தின் இணைந்து பல மக்கள் செயற்பாடுகளையும் இராணுவ செயற்பாடுகளையும் மேற்கொண்டு வந்தவர். இவர் வவுனியா மகாரம்ப குளத்தில் உள்ள சாந்த சோலையை வசிப்பிடமாக கொண்ட இவர் எமது கட்சிகளின் ஆர்வமுடன் உழைத்த அமரர் சுபாஷ் அவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என அ. அடைக்கலநாதன், பாராளுமன்ற உறுப்பினர், தலைவர், தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ. இவ்வாறு அவரது முகப்புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.